தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 18வது அதிகாரம் வெஃகாமை 180வது குறள். இரலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னும் செருக்கு. இந்த குறளின் விளக்கம்: வரும் துன்பத்தை நினையாமல் பிறர் பொருளை கவர விரும்பினால் அது கெடுதலை தரும். அதனை விரும்பாதிருத்தல் என்னும் பெருமையே வெற்றியை தரும். அதாவது பிறர் பொருளை வந்து நம்ம ஆசைப்பட்டு பிறர் பொருளை தெரியாமல் நம்ம எடுத்துக்கணும், பிறர் பொருளை எடுக்கணும் நினைக்கணும், நம்ம எடுத்துக்கணும் நினைக்கணுன்ற இந்த மாதிரி செயல்கள் வந்து துன்பத்தை தரும்னு நினைக்காம பிறரோட பொருளை நாம் கவர விரும்பினால் அது வந்து கண்டிப்பாக கெடுதலில் தான் முடியும். அது நமக்கு தீமையாக தான் முடியும், நமக்கு நல்லதாகவே அமையாது. நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட சந்ததி எல்லாமே அது தீமையாக முடியும். ஆனால் அப்படி நாம் விரும்பாமல், பிறர் பொருள் மீது விரும்பாமல் நம்ம வந்து ஒரு அறநெறியோடு வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு அது வந்து பெருமையையும் வெற்றியையும் தருமா. அதாவது பெருமையையும் வெற்றியையும் நமக்கு சேர்த்து கொண்டு வந்து சேர்க்குமா இந்த பிறர் பொருள் கவராமை. விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவை தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியை தரும். பிறர் பொருளை விரும்புகிறது வந்து ஒரு கெடுதலை தரும்னு அதோட விளைவை நாம் எண்ணாமலே அந்த பொருளை விரும்ப ஆசைப்படுற நினைக்கிறது வந்து நமக்கு அது மிகப்பெரிய கெடுதலை தரும். ஆனால் அந்த விரும்பாமல் வாழ்கிறது வந்து நம்ம வாழ்க்கைக்கு வந்து பெருமையையும் மிகப்பெரிய வெற்றியையும் தரும். பின் விளைவை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பி கவர்ந்தால் அது நமக்கு அழிவை கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியை கொடுக்கும். விளைவுகளை பற்றி நினைக்காமல் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும், அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் கிட்டும்.